Tiruvallur மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு நான்காயிரத்து ஐநூறு கனஅடியாக அதிகரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கொசஸ்தலையாற்றின் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்கள்.
வணக்கம். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து அதன் மொத்தம் முப்பத்தி ஐந்து அடி உயரத்தில் முப்பத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஒன்பது அடி உயரத்தை எட்டியுள்ள நிலையில் மொத்த கொள்ளளவான மூன்றாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடியில் தற்போது மூன்றாயிரத்தி எண்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீர் இருப்பு உள்ளது. இந்த ஏரிக்கு வினாடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த ஏரியிலிருந்து நேற்று எழுநூறு கன அடியாக இந்த கொசஸ்தலை ஆற்றுக்கு உபரி நீரானது திறக்கப்பட்டது. தற்போது படிப்படியாக உயர்த்தப்பட்டு நேற்று இரவு ஆயிரத்தி ஐநூறு கன அடியாக அதிகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது நிலவரப்படி இந்த பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு நான்காயிரத்தி ஐநூறு கன அடி உபரி நீரானது கொசஸ்தலை ஆற்றில் திறக்கப்படுகிறது. இந்த திறக்கப்பட்ட நீரானது நாப்பாளையம், மீன் நாப்பாளையம், காரனோடை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்து எண்ணூர் கடலில் கலக்கும் எனவும், மேலும் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இடங்களில் இருக்கும்படியும் அறிவுறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஆற்றில் யாரும் இறங்கவோ குளிக்கவோ வேடிக்கை பார்க்கவோ செல்ஃபி எடுக்கவோ வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நன்றி பாலாஜி உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.